அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நம்ம எல்லாருமே அடிக்கக்கூடிய வெயிலை நினச்சி ரொம்ப கஷ்டப்படுறோம். இந்த வெயில் நமக்கு நிறைய சிரமத்தையும் கொடுக்குது. இந்த வெயில்னால நம்ம சிரமமும் படுறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரகத்தினுடைய ஒரு மூச்சு காற்று தான் இந்த கொடூர வெயில் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நரகமுடைய வெயில் எப்படி இருக்கும்? நம்மளால் தாங்க முடியுமா அந்த வெயிலை? நமக்கு இப்போ சூரியன் எவ்வளவோ தூரமாக இருக்குது, ரொம்ப தூரத்தில் இருக்குது. நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்தில் அந்த சூரியன் நமக்கு பக்கத்தில் இருக்கும். அவங்கவுங்க செஞ்ச பாவத்துக்கு ஏற்ப அவங்க தண்டனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.
இந்த உலக நெருப்பு நரகத்தோட
நெருப்பில் 70 பாகங்களில் ஒரு பாகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா உலகத்தை விட நரக நெருப்பு 69 பாகங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறது இந்த ஒரு பாகம். ஆனால் அதுவே நம்ம எவ்வளோ சிரமமாக இருக்குது. இத்தனைக்கும் சூரியன் ரொம்ப மேலே இருக்குது இல்லையா? நம்மளை விட்டு எவ்வளோ தூரம் மேலே இருக்குது. நம்ம இந்த உலக நெருப்பை விட்டு பாதுகாக்க அல்லாஹ் நமக்கு நிறைய விஷயங்களை நமக்கு இந்த உலகத்தில் தந்திருக்கான். நம்ம ஏசியில் நமக்கு தாகம் அடித்தா நம்ம வந்து ஐஸ் வாட்டர் குடிச்சுக்கிறோம். நமக்கு வேர்த்தா நம்ம ஏசியில் இருந்துக்கிறோம். இப்படி அல்லாஹ் நமக்கு நிறைய சலுகைகளை தந்திருக்கான். ஆனால் அங்கே அல்லாஹ் எதுவும் நமக்கு தரமாட்டான். அந்த மஹ்ஷர் மைதானத்தில் அந்த வேதனையிலையும் இந்த வெப்பம் சூரியன் நமக்கு பக்கத்தில் வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் நமக்கு ஒன்றுமே அங்கே கிடைக்காது. அங்கே நம்ம சாப்பிட்றதுக்காக முட்கள் நிறைந்த ஜக்கூம் அப்படின்னு சொல்லக்கூடிய கள்ளி செடியும், குடிக்கிறதுக்காக சீலும் உச்ச நிலையில் கொதிக்க வைக்கப்பட்ட வெந்நீரும் கொடுக்கப்படும். அல்லாஹ் பாதுகாக்கணும். எப்படிப்பட்ட வேதனை அப்ப அது. திருக்குர்ஆன் அல்லாஹ் கூறுறான், இறை மறுப்பாளர்கள் அவர்களுக்கு நரகத்தின் நெருப்பு உண்டு, அவர்களின் மீது தீர்ப்பு செய்யப்பட்டு அதனால் அவர்கள் மரணித்து விடுதல் என்பது கிடையாது. இந்த வேதனையினால அவங்களுக்கு மரணமும் வரக்கூடாது. அல்லாஹ் திருப்பி திருப்பி அந்த நரக நெருப்பு நம்ம தோலை உருக்கினாலும் அல்லாஹ் திருப்பி நமக்கு ஒரு தோலை கொடுப்பான். திருப்பி அவங்க செத்தே போக மாட்டாங்க. அவங்க அல்லாஹ் அவங்களுக்கு மரணம் அப்படின்னே ஒன்று கிடையாது. அதனுடைய வேதனையினால எதுவும் அவங்கள விட்டு லேசாக்கப்படாது. இவ்வாறே நிராகரிப்போர் அனைவருக்கும் நாம் கூலி கொடுப்போம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கூறான். நரகில் தனது பாவங்களின் அளவுக்கு வேதனை அனுபவிப்பார்கள் அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ்.
பாவங்களுக்கெல்லாம் நம்ம தௌபா செஞ்சு
நம்ம இனியும் பாவம் செய்யாமல் இருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.